ஓகே கிரி அக்கா, thank you. இல்லை எனக்கு தெரிஞ்சே சொல்கிறேன்டா, அதுதான் அதான் சரிங்களா. கொய்யாப்பழத்துக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டு மெடிசன் சரியா. கொய்யாப்பழம், கொய்யா மிட்டாய் இதெல்லாம் வாங்கி கொய்யா மிட்டாய் எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். வாங்கி பக்கத்தில் வச்சு நீங்கள் சாப்பிட்டுட்டே இருங்க. கொய்யாக்காய் சாப்பிடலாம், கொய்யா பழம் சாப்பிடலாம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஹாய் கிரிஜாக்கா, ஹாய் நிஷாமா, வாங்க வாங்க நிஷாமா, வாருங்கள் வாருங்கள். நிஷாமா உங்கள் வீட்டெல்லாம் கரண்ட் இருக்கா? தண்ணிலாம் வந்துருச்சாப்பா? சரி பார்த்து பத்திரமா இருக்கு நிஷா, சரியா? கொய்யாப்பழம் சாப்பிடுங்க வாணி சிஸ்டர், அதான் கரெக்டு. கொய்யாப்பழம் சாப்பிடணும். நான் நர்ஸு தான் தெரியுமா? நானும் திவியும் நர்ஸு தான். 21 லைக் டன் அக்கா, thank you நிஷாமா, thank you. Nisha சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? உங்க நீங்கள் இருக்க சைடு மழைன்னு பார்த்தேன். வாங்க நிஷா சிஸ்டர் வணக்கங்கிறாங்க ராதா சிஸ்டர். ஓகே ராதா அக்கா அப்படிங்கிறாங்க வாணிமா. ராதா சி சாய் சொல்றாங்க நம்ம நிஷாமா. கரண்ட் இருக்காக்கா? இருக்கா, சூப்பர் சூப்பர். எங்களுக்கு ஈவினிங் தான் வந்துச்சு. எத்தனை மணி இருக்கும்? ஒரு 6:30 இருக்குமா? 6:30 தான் வந்துச்சு. நான் யாருன்னு தெரியுமா? தெரிஞ்சவங்க சொல்லுங்க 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 சொல்லு. ஹாய் கிரிஜா சிஸ்டர் வணக்கம், சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? உங்களுக்கு 22வது லைக் போட்டுவிட்டேன். நன்றி நன்றி நன்றி. நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், மற்ற யாருக்கும் தெரியாது.
6:30ல 6:20.
6:20ன்னு வந்துச்சா?
6:20 அவர் வந்தோடனே கொஞ்ச நேரம் ஆனோடனே 6:21க்குலாம் வந்துச்சு.
இல்ல அக்கா சப்பாத்தி பண்ண போறேன் அக்கா. அப்படி சீக்கிரம் கரண்ட் எது ஆஃப் ஆயிர போது, சப்பாத்தி பண்ணுங்க போங்க ஓடுங்க. நிசாமா சப்பாத்தி செய்யுங்க, சீக்கிரம் ரெடி பண்ணுங்க. மழை காலம் வந்து விட்டது. உங்க வீட்டுல என்ன பழக்கம்? மழை காலம் இல்லை, நான் பணியாரம் தான் செய்யலான்னு பார்த்தேன். அதுங்களையும் எங்களுக்கு அவர் வெளியிலேருந்து வரும்போது பிரெட்டு பஜ்ஜி 2, சமோசா, அப்புறம் எக் பப்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாரா. ஸோ செய்யலை, நாளைக்கு செய்யலாம். உளுந்த வடை தான் போடலான்னு பார்த்தேன். கரண்ட் ஆஃப் ஆகிட்டு இருக்கும், பயந்துட்டு போடலை, நல்லா போட்டிருப்பேன். நிசா சிஸ் நாடு எடுக்கிறாங்க திவிமா. ரவிச்சந்திரனா நீங்க இருக்க சைடெல்லாம் மழையா? ஆமா செந்திலன் ஐயா சொல்லாம விட்டாரு. செந்திலண்ணா செந்திலண்ணா இந்த குழுவில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாங்க நம்ம சக்தி ஐயா. தண்ணி குடி சோபா, தண்ணி கொண்டு கொடுங்க. இந்தர தண்ணி குடிபா. இங்க வர, இங்க வா. திவி சோபன் கொஞ்ச நேரத்துல பயங்காட்டிட்டானியா தெரியுமா? நானே பயந்துட்டேன் பார்த்துட்டு போய் கை ரெண்டும் அவ்வளோ பிளட்டு. அக்கா எங்க ஊர்ல மழையே இல்லை. மழையே இல்லையா? வாங்க ஒரு இன்னைக்கு நைட்டு கிளம்பி வாங்க, வந்து சென்னையில கொஞ்சம் தங்கிட்டு போங்க, மழையை பார்த்துட்டு போலாம்.
மழை நேரம் அனைவருக்கும் அனைவருக்கும் பத்திரமா இருங்கள். சாலையோர தண்ணீரில் நடக்காதீர்கள். பள்ளம் இருப்பது தெரியாது. வாகனத்தை நீரில் ஓட்டாதீர்கள். வருமுன் காப்பே என்று யோசனையுடன் நடந்து கொள்ளுங்கள். Correct correct correct. Soban செல்லம் என்னாச்சு? யாரோ யாந்திவி நான் என்ன செத்த நேரத்துல பயங்காட்டிட்டான்டா அவன். ஓகே அக்கா, கவனமாக இருங்க. நன்றி. வணக்கங்களுடன் உங்கள் ராதா. பிறகு வருகிறேன் அக்கா. மன்னிக்க பரவாயில்ல, மன்னிக்கவும் கேட்க வேண்டாம். வேலை இருந்தால் வேலை பாருங்க. நான் என்ன ஒன்று கரெக்டாக ஒரு 14 நிமிஷம் தான் வீடியோ லைவ் போடுவேன். நானும் கட் பண்ணி வச்சிட்டேன். இவ்வளோ நேரம் வந்து இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you Radha sister, thank you so much sister. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, போய் வேலை பாருங்க சிஸ்டர். வந்ததுக்கு நன்றி. திவ்யமா இவன் என்ன பண்ணியிருக்கான், நான் இவர் அண்ணன் வந்து ஒரு நைஃப் வாங்கி வச்சார். அது எப்படின்னா சின்னதாக இருக்கும்ல, அப்படி மடக்கி மடக்கி வைக்கிறது, கட்டிங் பிளேட் மாதிரி ஒன்று வச்சிருந்தாரு.
கட்டிங்.
அதன் வந்து ஒரு டப்பால போட்டிருந்தான். இவன் ஷார்ப்னர் தேடுறதுக்காக போயிருக்கான். தேட போயிட்டு இது என்னமோ அங்க இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை எடுத்து, அது எடுக்கையில இதா இருந்துச்சுன்னா பரவாயில்ல, அதை எடுத்து இப்படி அவனே இப்படி பண்ணியிருக்கான்டா. அது ஒரு நல்ல ஷார்ப்பு. இப்படி பண்ணவன் என்ன ஆயிடுச்சு, பிளட்டு வந்துட்டு கத்திக்கிட்டு ஓடியான்ட்டான். அம்மா அம்மா இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு என்னம்மா வருது அப்படின்னு. எனக்கு பார்த்தோன்னே பக்குன்னு ஆயிடுச்சு. ஐயோ ஐயோ எங்கேயோ மண்டே எதுவும் உடஞ்சிச்சோன்னு பயந்துட்டு தெரியுமான்னு. சோபஞ்செல்லாம் பார்த்துருடா தங்கம். ஐயோ ஏமா நான் அப்படியே கதறிட்டேன் தெரியுமா, பார்த்துட்டு பிளட்டு பார்த்தனே எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. கிங்க்கு ஹாய் சொல்றாங்க. வா கிங்க்கு, புதுசா இருக்கிறீங்களா கிங்க்கு? ஆல்ரெடி வந்திருக்கீங்களா நம்ம லைக்ல? புதுசா வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பட்டனை தட்டிங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. திவி கொஞ்சம்.